குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். மனம் பழுதாகிவிட்டது. என்னுடைய காதுகளிலே யாரோ 5 பேர் பேசுகிறார்கள், 50 பேர் பேசுகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். சில பேர் வருகிற பிள்ளைகள், பிரார்த்தனைக்கு வருகிற பிள்ளைகள் அதை சொல்லுகிற பொழுது நமக்கும் மனம் சஞ்சலம் அடைகிறது. மனம் எப்படி உருவாகிறது? மனம் ஏன் பழுதடைகிறது? மனம் எப்படி உறுதியாக இருக்கிறது சில பேருக்கு என்பதை நாம் பார்க்க வேண்டும். மனமும் பஞ்சபூதங்களும், பஞ்சபூதங்கள் இல்லாமல் இந்த உலகம் இல்லை. மனிதனுடைய வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்று சொன்னால் முதலில் மனதை நெருப்படுத்த வேண்டியது அவசியம். அதை நேர்படுத்த வேண்டியது, நெறிப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. எந்த நீதி நூல்களை படித்தாலும் இந்த கருத்தே வலியுறுத்தி கூறப்பட்டிருக்கிறது. ஏன் மனதிற்கு இந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது? இதை புரிந்து கொள்ள வேண்டுமானால் முதலில் இந்த உலகம் எப்படி தோன்றியது என்பதை நாம் தெரிந்து கொண்டாக வேண்டும். இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதங்களை கொண்டது. நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் என்கின்ற பஞ்சபூதங்களுடைய சேர்க்கையே இந்த உலகம். அது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இந்த உலகம் எப்படி உருவானது என்பதை நமது புராணங்கள் பின்வருமாறு குறிப்பிடப்படுகிறது. பிரபஞ்சம் முழுவதும் நிரம்பி இருக்கக்கூடிய ஆகாயம் என்கின்ற வெற்றிடத்திலிருந்து, அந்த வெற்றிடத்திலிருந்து காற்று என்பது ஒன்று தோன்றியது. அந்த காற்றிலிருந்து நெருப்பு என்பது ஒன்று தோன்றியது. அந்த நெருப்பிலிருந்து நீர் என்று தோன்றியது. நீர் தோன்றியது. நீரிலிருந்து மண் தோன்றியது. இந்த பிரபஞ்சம் என்பது அழிவை சந்திக்கின்ற பொழுது 4 யுகங்களும் முடிந்து உலகம் அழிந்து புதிய ஒரு உலகம் என்பது உருவாகின்ற பொழுது அழிவு என்பது எப்படி தோன்றியதோ அப்படியே மறையும். எப்படி தோன்றியதோ அப்படியே மறையும். கடல் பொங்கி இந்த நிலம் முழுவதையும் நீர் சூழும். ஒரு பெரு நெருப்பு என்பது எழுந்து நீரையும் மண்ணையும் ஆவியாக மாற்றிவிடும். மிகப்பெரிய அந்த சூறாவளி காற்று எழுந்து நெருப்பை உள்ளே வாங்கும். இவற்றை அப்படியே ஆகாயம் தன்னுள் இழுத்து அடக்கி கொள்ளும். இது சாத்தியமாவது அதன் வலிமையை சார்ந்ததாக இருக்கிறது.
மண்ணை அப்படியே கிடக்கும் மண்ணை விட தண்ணீர் கொஞ்சம் சூட்சும சக்தி வாய்ந்தது. அது பக்கவாட்டில் பரவும். தண்ணீரை விட நெருப்பு சூட்சும சக்தி வாய்ந்தது. அது பக்கவாட்டில் மட்டுமல்ல, சிறிது மேலேயும் எழும்பும். நெருப்பை விட காற்று என்பது சூட்சும சக்தி வாய்ந்தது. அது எல்லா இடங்களிலும் பரவும். காற்றை விட ஆகாயம் சூட்சும சக்தி வாய்ந்தது. ஆகாயம் என்கின்ற அந்த வெற்றிடம் பிரபஞ்சம் முழுவதும் பரவி இருக்கிறது. பிரபஞ்சம் முழுவதும் பரவி இருக்கிறது. சரி, மனதிற்கும் இந்த உலகத்திற்கும் இந்த உலகம் உருவானதற்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கிறீர்கள், அப்படித்தானே? அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் இருக்கிறது அல்லவா? இந்த மனிதனுடைய உடலும் பஞ்சபூதங்களுடைய சேர்க்கையே. ஆகாயத்திலிருந்து செவியும், காற்றிலிருந்து மெய்யும், நெருப்பிலிருந்து கண்ணும், நீரிலிருந்து சுவைக்கும் நாக்கும், நிலத்திலிருந்து மூக்கும் உருவாக்கப்பட்டன. நாம் சாப்பிடுகின்ற உணவு, பருகுகின்ற நீரிலிருந்து மண் சத்தும் நீர் சத்தும் கிடைக்கிறது. வயிற்றில் இருக்கிற அமிலமானது நெருப்பாக செயல்புரிந்து உண்ணுகின்ற உணவை எரித்து இந்த உடல் இயங்க தேவையான வெப்பத்தை நமக்கு வழங்குகிறது. சுவாசிப்பதாலும் உணவிலிருந்தும் நீரிலிருந்தும் பிராணசக்தி கிடைக்கிறது. இதிலே அதிக அளவு சுவாசத்திலிருந்து நமக்கு கிடைக்கிறது. நம்முடைய உடல் மொத்தம் 9 விதமான வாயுக்களினுடைய பிரதானமாக இருக்கிறது. இதுல 5 வாயுக்கள் பிராணவாயு, அபான வாயு, சமான வாயு, உதான வாயு மற்றும் வயான வாயு என்று 5 பஞ்சபூதங்களுடைய கூட்டமைப்பிலே தோன்றியிருக்கிறது. நம்முடைய உடல் ஆகாய சக்தியை இந்த பிரபஞ்சத்திலிருந்து பெற்றுக்கொண்டே இருக்கிறது. ஆனால் நமக்கு ஆகாய சக்தியை மீட்டுத் தருவது என்பது உறக்கம். உறக்கம், ஆழ்ந்த உறக்கத்தில் ஆகாய சக்தி மீட்டெடுக்கப்படுகிறது. எப்பொழுது ஆகாய சக்தி உடலிலே குறைகிறதோ அப்பொழுது சோர்வு என்பது ஆட்கொண்டு தூக்கத்திற்கு மனிதனை இட்டுச் சென்று விடுகிறது. அந்த ஆகாய சக்தியை மீட்க மற்றொரு வழி தியானம் மற்றும் மனம் ஒருமித்து செய்யக்கூடிய செயல்கள். மனம் ஒருமித்து செய்தால் நமக்கு தூக்கம் கொஞ்சமாக இருந்தாலும் போதும், நாம் உற்சாகம் பெற்று விடுவோம். மனம் என்பது நம்மிலே இருக்கின்ற ஒரு சூட்சமமான ஒரு பொருள். இதனை இயக்குவதற்கு சூட்சும சக்தியான ஆகாய சக்தி நமக்கு தேவைப்படுகிறது. எப்பொழுது மனதிலே எண்ண ஓட்டங்கள் அடங்குகிறதோ அப்பொழுது உடலினுடைய ஆகாய சக்தியினுடைய சேமிப்பு நமக்கு அதிகமாக கிடைக்கிறது. அதனால் தான் தூக்கம் இல்லாமல் இருந்தாலும் கூட நம்மால் இன்னும் உற்சாகமாக பணி செய்ய முடிகிறது. இந்த ஆகாய சக்தி சரியான அளவிலே இருக்கும் பொழுதுதான் கற்பதை நாம் கிரகிக்க முடிகிறது.
கிரகிக்க முடிகிறது. மனதில் அளவிற்கும் அதிகமான துக்கம் போன்றவற்றால் ஆகாய சக்தி அதிக அளவிலே உடலிலே குறைவதையே நாம் நவீன மருத்துவத்திலே டிப்ரெஷன் என்று அழைக்கிறோம். இதற்கு அளிக்கப்படுகின்ற மருந்துகள் மனதை சரி செய்யாது. ஆனால் அதற்கு பதிலாக தூக்கத்தை அளித்து அதன் மூலமாக ஆகாய சக்தியை மீட்டெடுக்கின்ற பணியை மட்டுமே செய்கிறது. எனவே மனதை அமைதியாக வைத்துக் கொண்டால் அப்பொழுதுதான் வாழ்க்கையிலே முன்னேற்றங்கள் காண இயலும்.
நீ துடை கண்ணியமாய் நம்மை
ஆக அதற்காக நாம் ஒரு மந்திரம் சொல்வோம். ஓம் பரபிரம்ம பஞ்சபூத பிரபஞ்ச சக்தியே போற்றி. சொல்லுங்கள். ஓம் பரபிரம்ம, ஓம் பரபிரம்ம பஞ்சபூத பிரபஞ்ச சக்தியே போற்றி. இதை சொல்லிக்கொண்டே வந்தால் நமக்கு மனம் அமைதியாகும். இந்த மாதிரி ஆனந்தமயமான வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த பஞ்சபூத இந்த பிரபஞ்ச சக்தி பற்றிய இந்த விழிப்புணர்வை அவசியம் என்பதை நாம் புரிந்து கொண்டு இந்த பதிவை மற்றவர்களுக்கும் அனுப்பி அவர்களும் அதை புரிந்து கொண்டு நலமாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நாம் வழிவகுப்போம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி வாழ்க வளமுடன் என்று சொல்லி வாழ்த்துகிறேன். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.